எல்லாம் விட்டுட்டு ஏன் என்னை நம்பி கூட்டிகிட்டு வந்துட்டாரு. ஸோ சின்ன சின்ன பசங்க, என் தங்கச்சி தம்பிங்க எல்லாம், அவங்களெல்லாம் படிக்க வைக்கணும், எல்லாமே பண்ணணும். நான் கடவுள்கிட்ட இருப்பா, அப்பா இதெல்லாம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காருப்பா, எல்லாரும் நல்லா பண்ணணும், அதுக்கு நீ தான் பார்த்துக்கணும், இங்கே எனக்கு ஒன்றுமே தெரியாது. பட் அப்போது வந்த புதுசுல நான் கடவுள்கிட்ட வேண்டினது அதுதான், எல்லாம் நல்லா இருக்கணும்.
வீட்ல நீங்க தான் மூத்த மகளா? நீங்க தான் வீட்டுக்கு?
ஆமாம், நான் மூத்தவங்க. அப்போலேருந்து அந்த கடவுள் இன்னி வரைக்கும் அவர் தான் பார்த்துட்டு. இங்கே எந்த ஒன்றுமே கிடையாது, இது நானுங்கிறது ஒன்றுமே கிடையாதுங்க.
இந்த எண்ணம் எப்போ உங்களுக்கு வந்தது? அதாவது இப்ப நம்ம கடவுள்கிட்ட போய் நம்ம அர்ப்பணிச்சிடறோம்ல, இந்த வெற்றிலாம் என்னோடது கிடையாது, கடவுளுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன்றீங்க இல்லையா? இது எந்த வயசுல உங்களுக்கு வந்தது? எப்ப இதை ஏத்துக்க ஆரம்பிச்சீங்க?
நாங்கள் பிறந்ததே, நாங்கள் வளர்ந்ததே அந்த அட்மாஸ்பியர்ல தான்.
ஸோ இது சின்ன வயசுல இருந்தே வந்தது தான் இது.
ஸ்கூலுக்கு ஆமாம், சின்ன வயசுலேருந்து அது வந்தது. பட் இது இங்கே வந்த பிறகு நான் என்ன பண்ணணும்னு தெரியாது. ஏன்னா எனக்கு ஆக்டிங் ஒன்றுமே தெரியாது.